இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே மாமிசத்தின்படி சிந்தியாமல் ஆவியின்படி சிந்திக்கிற கிருபையை நமக்குள் விடுதலை செய்வாராக. கண்கள் மூடி சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த நாளிலும் நான் மாமிசத்தின்படி சிந்தியாமல் ஆவியின்படி சிந்திக்க, உன்னதங்களில் உள்ளவைகளை சிந்திக்க, உன்னதங்கள் எனக்காய் நீர் ஆயத்தம் பண்ணவைகளை நான் சிந்திக்க எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் எழுதின புத்தகம் 8வது அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அன்பானவர்களே, நாங்கள் மாமிசத்தின்படி வாழ்வதற்கு மாமிசத்திற்கு கடனாளி அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை எங்கள்ல அனுப்பினபடினால நாம் இனி மாமிசத்துக்குரிய விதமாய் சிந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நாம் ஆவியின்படி சிந்திக்க வேண்டியவைகள் எவைகள் என்று சொன்னா, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக உன்னதங்கள்ல ஆவிக்குரிய சகலவித ஆசீர்வாதங்களாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப நீங்க ஆவியில சிந்திக்கும் பொழுது எதை நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்று சொன்னால், உன்னதங்கள்ல தேவன் ஆவிக்குரிய சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறதை நீங்க ஆவியிலே சிந்திக்கலாம். அதை சிந்திக்கும் பொழுது வேதம் சொல்லுது, ஆவியின் சிந்தை சமாதானமும் ஜீவனும். ஆவியின் சிந்தை சமாதானமும் ஜீவனும். சமாதானமும் ஜீவனையும் சிந்திக்கும்படியாகவே நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள். நான் ஏன் ஆவிக்குரியவனாய் மாற்றப்பட்டிருக்கிறேன்? தேவனுடைய ஆவியான எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். கண்டதையும் நான் சிந்திக்கும்படியாக அல்ல, உன்னதங்கள்ல உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக பிதாவாகிய தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிற விதத்தை என்னுடைய மாமிச கண்கள் காணக்கூடாதது, என்னுடைய மாமிசம் காணக்கூடாதது. அப்பொழுதே தேவன் ஆவியில் அவைகளை நிர்ணயம் பண்ணினபடினால, அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறபடினால, அந்த ஆவிக்குரிய காரியங்களை நான் சிந்திக்கிற ஒவ்வொரு வேளையிலும் எனக்கு சமாதானமும் ஜீவனும் பெறுகிறது. இந்த காலை பொழுதுல மாமிச சிந்தை வெட்டப்படுவதாக, ஆவியின் சிந்தை உங்களுக்குள்ள மேலோங்குவதாக, அதனால உங்களுக்கு சமாதானமும் ஜீவனும் பெருகுவதாக. நான் சொல்லுகிறேன், எந்தெந்த காரியத்துல நீங்க சமாதானமற்றிருக்கிறீங்களோ அந்த காரியம் மாமிசத்தினால் உண்டான காரியம். தூக்கி எறிந்துவிட்டு சமாதானத்தை அடைகிற சிந்தை ஆவியின் சிந்தை.
சமாதான சிந்தை ஆவியின் சிந்தை, ஜீவனின் சிந்தை ஆவியின் சிந்தை. ஆனபடினால் ஆவியானவரோடு கூட கொஞ்சம் நேரம் பேசுங்க, கொஞ்சம் பேசுங்க, கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க, கொஞ்சம் கலந்துரையாடுங்க. அவர் தம்முடைய சிந்தை உங்களுக்குள் அப்படியே வைத்து விடுவார். அவருடைய சிந்தை அப்படியே உங்களுக்கு காண்பிப்பார். உன்னதங்களுள்ள உங்களை எந்தெந்த ஆசீர்வாதங்களால் தேவன் ஆசீர்வதிக்க ஹல்லேலூயா சித்தம் கொண்டாரோ, எந்தெந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்காய் முன்குறித்தாரோ, எந்தெந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கென்றே தேவன் செப்பரேட் பண்ணி வைத்தாரோ, அவை எல்லாவற்றையும் ஆவியானவர் உங்களுக்கு காண்பிப்பார். பிதாவாகிய தேவன் உங்களுக்கென்றே உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக ஏற்படுத்தின எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்க இப்ப ஆவியானவரோடு டிஸ்கஸ் பண்ண தொடங்கிட்டா அவர் உங்களுக்கு காண்பிப்பார். அது உங்களுக்கு சமாதானத்தையும் ஜீவனையும் கொண்டு வரும். கண்களை மூடி சொல்லுங்க, ஆண்ட ஆவியானவரே, இதோ உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக என்னுடைய சமாதானத்துக்காக, என்னுடைய ஜீவனுக்காக பிதாவாகிய தேவன் வேறு பிரித்தவைகளை இன்றைக்கு நீர் எனக்கு காண்பிப்பீராக, இன்றைக்கு நீர் எனக்கு காண்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.